வணக்கம், நான் உங்கள் ஜெயவர்மன் ராஜமன்கொண்டார், தலைவர், கள்ளர் எழுச்சி கழகம். அடையாளம். அடையாளம் என்பது வாழ்வியலில் மிகவும் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது. தன்னுடைய கள்ள இனத்திற்காகவும் தன்னுடைய கள்ள குடிகளுக்காகவும் ஒரு மாபெரும் அடையாளத்தை உலகம் இருக்கும் வரையிலும் ஏற்படுத்த வேண்டும் என்று கள்ளச்சோழர் ராஜராஜ சோழன் முடிவு செய்கிறார். என்ன அடையாளத்தை நாம் உண்டு செய்யலாம்? எந்த அடையாளத்தை உண்டு செய்தாலும் அதை இயற்கை பேரிடர்களோ அல்லது எதிரிகளோ அதை தரமட்டமாக்கிவிட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப என்ன செய்யலாம்? தன்னுடைய மதி நுட்பத்தில் அவருக்கு தோன்றியது என்னவென்றால், நாம் ஒரு ஆன்மீகத்தின் அடிப்படையில் தெய்வங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளத்தை உருவாக்கலாம். அதை மனிதர்கள் அழித்து விட மாட்டார்கள். இயற்கை அழிக்காதபடிக்கு அதிலே நுட்பத்தையும் விஞ்ஞானத்தையும் புகுத்தலாம் என்று முடிவு செய்கிறார். இந்த முடிவு தன்னுடைய கள்ளர் குடிகளிடத்திலே பரப்பப்படுகிறது. அப்பொழுது இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஒரு தடை என்னவென்று சொன்னால், இந்த சமவெளி பகுதியிலே மலைகள் என்பதே கிடையாது. கற்களை வைத்துத்தான் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது அது ஒரு மிகப்பெரிய சவாலாய் இருக்கிறது. பல பல 50 பல நூறு கிலோமீட்டர்கள், இதற்காக சில நூறு கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் இந்த கற்களுக்காக. என்ன செய்யலாம்? இந்த வேளையில் தான் ஒரு காரியத்தை எடுத்து விட்டால் அந்த காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் தியாகத்தோடு கூட மூர்க்கமாய் செயல்படுவதென்பது இந்த கள்ளச் சோழர்களின் குணம். ஆகவே இந்த கள்ளச் சோழர்களுக்கு அது மலைப்பாய் தோன்றவில்லை, அதை செய்து விடலாம் என்று முடிவு செய்து விட்டார். அடுத்தது, எந்த ஒரு செயலுக்கும் ஒத்திகை என்பது அவசியம். இதை 100க்கு 100 புரிந்த குடி கள்ளக்குடி. எனவே இந்த ஒத்திகையை செய்கிறார்கள். எங்கு செய்கிறார்கள்? திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர்ல திருக்காட்டுப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இளங்காடு என்கிற ஒரு கிராமத்துல ஒரு முன்மாதிரி ஆலயத்தை எழுப்புகிறார்கள் செங்கல்லை கொண்டு. அதுதான் தஞ்சை பெரிய கோவில் என்கிற ராஜேஸ்வரத்தினுடைய முன்மாதிரி. அதன் பிறகு இந்த ஆலயத்தை கட்ட ஆரம்பம் செய்கிறார்கள். இதில் எங்க ஒன்று உங்களுக்கு சொல்ல வேண்டும். தஞ்சை பெரிய கோவிலை எப்படி அழைப்பது? ராஜ ராஜேஸ்வரம் என்றுதான், ராஜராஜேஸ்வரம் என்றுதான் நாம் அந்த ஆலயத்தை அழைக்க வேண்டும். ஏனென்றால் ராஜராஜேஸ்வரம் என்பதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய கடவுள் என்று அர்த்தம். இறைவன், தெய்வம் அப்படியா, அதுதான் சரியான பெயர். அதன் பிறகு ரொம்ப காலங்களுக்கு பிறகுதான் பெரு ஆவுடையார் கோவில் என்கிற பெயர் வந்தது. ஏனென்றால் அந்த ஆவுடை லிங்கத்தின் அடிப்படையில் பெரு ஆவுடையார் கோயில் என்கிற பெயர் வழங்கப்பட்டது. அந்த பெரு ஆவுடையார் கோயில் என்பதனுடைய சமஸ்கிருதம் தான் பிரகதீஸ்வரர் ஆலயம் என்பது. ஆகவே நாம் அழைக்க வேண்டியது ராஜராஜேஸ்வரம், அதுதான் சரி. சரி.
இப்போ இந்த ஆலயத்தை எழுப்புவதற்கு முன்பாக அந்த ஆலயத்துக்குள்ளேயே குறியீடுகளை வைக்க முடிவு செய்கிறார் நம்முடைய ராஜராஜன். முதலாவது அவர் வைத்த குறியீடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆலயத்தை எழுப்புவதற்கு முன்பாக அந்த ஆலயத்துக்கு வரைபடம் போடுவாங்க தெரியுமா? கட்டுமானத்துக்கு வரைபடம். அந்த வரைபடம் போடுவதற்கு நெற்களை கொண்டு வந்து அப்படியே நெல் மணிகளை கொட்டி அந்த நெல்மணிகளின் மீதுதான் கோடு வரையப்பட்டு இந்த ஆலயத்துக்கான வரைபடம் ஏற்படுத்தப்பட்டு அந்த நெற்களின் மேல்தான் இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு நிற்கக்கூடிய நம்முடைய இந்த ஆலயமானது கள்ளர்களின், இன்னும் சொல்ல போனால் தமிழர்களின் அடையாளமானது நெல் மணிகளின் மீதுதான் அஸ்திவாரம் போட்டு கட்டப்பட்டது. ஏன் அதை ராஜராஜ சோழன் செய்கிறார்? அதனுடைய மதி நுட்பம் என்ன என்று சொன்னால், உணவில்லாத ஒருவன், அடிப்படை தேவைகள் தன் வாழ்க்கையில் நிறைவேறாத ஒருவனுக்கு தெய்வத்தை எப்படி கடத்த முடியும்? அவன் எப்படி தெய்வத்தை அவன் முழு மனதோடு நிம்மதியாக வணங்க முடியும்? ஆகவே ஆன்மீகத்தின் அடிப்படை என்பது அந்த ஆன்மீகத்தை ஏற்றுக்கொள்ளுகிற, இறைவனை வணங்க வருகிற மனிதனுக்கு முதலாவது அவனுடைய தேவையான பசியை ஆற்றுங்கள், அவனுடைய அடிப்படை தேவையை முதலாவது நிவர்த்தி செய்யுங்கள். அதன் பிறகு ஆன்மீகத்தின் கருத்துக்களை அவனுக்கு போதியுங்கள். இல்லை என்றால் அவனை ஆலயத்துக்கு அழையுங்கள். இதுதான் இந்த அடிப்படை நுட்பத்தை ராஜராஜன் அடையாளமாக அங்கு வைக்கிறார். அதன் பிறகு இந்த ஆலயம் எழுப்பப்படுகிறது. இந்த ஆலயத்தை அவர் எழுப்பும் பொழுது என்ன செய்கிறார்? அந்த லிங்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த லிங்கம் 12 அடி. ஏன் 12 அடிக்கு வச்சார்? தமிழனுடைய உயிரெழுத்து 12, அதனால 12 அடி. அந்த லிங்கம் இருக்கக்கூடிய பீடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த பீடம் வந்து 18 அடி. ஏன் வச்சார்? மெய்யெழுத்து 18 அடி, 18 மெய்யெழுத்து 18, அதனால 18 அடி வைக்கிறார். அதனுடைய கோபுரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோபுரம் அது 216 அடி. ஏன் 216 அடி அதை வைத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, உயிர் மெய்யெழுத்துக்கள் 216. அது மட்டும் இல்ல, அந்த லிங்கம் இருக்கிற இடத்திலிருந்து அந்த நந்தி ஒன்று செய்து வைத்திருந்தார் ஆலயத்துக்கு முன்பாக, அந்த லிங்கத்துக்கு நேராக நந்தி, அது 247 அடி. அதாவது 247 என்பது தமிழின் மொத்த எழுத்துக்கள். பாருங்க, அடையாளத்துக்குள்ளே அடையாளம். பிறகு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த கோபுரத்தை கட்டி எழுப்பினார். அந்த கோபுரம் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த கோபுரம். யுனெஸ்கோ வந்து உலகத்தினுடைய பண்பாட்டு அடையாளமாக தஞ்சை பெரிய கோவிலை, ராஜராஜேஸ்வரத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கு உலகத்தினுடைய பண்பாட்டு மையம், பண்பாட்டு அடையாளம். சரி, அந்த என்னன்னா அந்த கோள்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எல்லா கோள்களுடைய சூரியன் இப்படி எல்லா கோள்களுடைய கதிர்களையும் அந்த கோபுரத்தின் வழியாக ஒன்றாக குவித்து அந்த கதிர்கள் வந்து அந்த லிங்கத்தின் மீது விழுமாறு செய்திருக்கிறார்.
இதனுடைய நுட்பம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த லிங்கம் அந்த கதிர்வீச்சுக்களில் இருந்து, குவிக்கப்பட்ட கதிர்வீச்சுக்களில் இருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு சக்தி உள்ள லிங்கமாய் மாறுகிறது. அந்த லிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்யும் பொழுது, அந்த லிங்கத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த லிங்கத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நாம் உள்வாங்குகிறோம். அதன் மூலமாக வியாதிகள் சரியாகிறது, அதன் மூலமாக மன அமைதி ஏற்படுகிறது, நம்பிக்கை ஏற்படுகிறது. இது அறிவியலின் அடிப்படையில் நுட்பமான செயல். அது மட்டுமல்ல, எவ்வளவு உங்களுக்கு பூகம்பம் ஏற்பட்டாலும் அந்த கட்டடமானது சேதமடையாத வண்ணம் இந்த இயற்கையின் சக்திகள் எல்லாம் உதவி செய்கிறது என்று கருத்து இருக்கிறது. எப்படி அடையாளம். நான் இந்த காணொளியை என் கள்ளரினமே உங்களுக்காக எதற்காக நான் தெரிவிக்கிறேன் என்று சொன்னால், வாழ்க்கையில் அடையாளம் என்பதும் அடையாளங்கள் என்பதும் அவசியம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு பிறகும் அந்த அடையாளம் பேசப்பட வேண்டும். அடையாளம் இல்லாத மனிதனே கிடையாது. எல்லா மனிதனுக்கும் ஒரு மாபெரும் திறமையை இயற்கையோ இறைவனோ வழங்கி இருக்கிறது. அந்த திறமையை நீங்கள் வளர்த்தெடுத்து அதன் மூலமாக ஒரு பெரிய அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிவிட்டால் அது உங்கள் இனத்துக்கு மாத்திரமல்ல, அது உங்களுடைய பாரம்பரியத்தையும் உங்களுடைய வம்சாவளியையும் காவந்து பண்ணும். அதைத்தான் இந்த ராஜராஜ கள்ள சோழர் ஏற்படுத்தி விட்டு போனார். அதனால தான் இன்னைக்கு சதய விழா நடக்குது. ராஜராஜ சோழனை மறக்க முடியுமா? இந்த பூமி உள்ள வரையிலும் ராஜராஜ சோழனை மறக்கவும் முடியாது. தமிழ் இருக்கும் வரையிலும் ராஜராஜ சோழனை மறுக்கவும் முடியாது. இப்படித்தான் அடையாளங்களை நம்முடைய கள்ளர் இனமானது உருவாக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த காணொளி. இந்த காணொளி உங்களை எந்த விதத்திலே தூண்டிவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னால், முதலாவது நீங்கள் அமர்ந்து உங்களுடைய திறமை என்னவென்பதை ஆராயுங்கள். அந்த திறமையிலே தன்னை பாண்டித்தியம் செய்து கொள்வதற்காக உங்களை பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள். அடிக்கடி உங்களுடைய திறமையை ஒத்திகை பாருங்கள். ஒரு நாளிலே அந்த திறமையின் அடிப்படையில் ஒரு மாபெரும் அடையாளத்தை நீங்கள் உங்கள் மூலமாக உங்களுக்கும் உங்கள் கள்ளர் இனத்திற்கும் கள்ள குடிகளுக்கும் ஏற்படுத்தி விட்டு செல்லுங்கள். அந்த அடையாளம் அழிக்க முடியாத அடையாளமாய் இருக்க வேண்டும். அது புத்தகமாய் இருக்கலாம், அது நீங்கள் பேசுகிற பேச்சுக்களாய் இருக்கலாம், இல்லை நீங்க உருவாக்கி வைத்த சமுதாயத்துக்கான மாபெரும் திட்டங்களாய் இருக்கலாம், ஏதோ ஒன்று. இல்லை நீங்க ஒரு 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 1000 பேரை நீங்கள் படிக்க வைக்கலாம், ஏதோ ஒன்று. உங்களுக்குள் என்ன அடையாளம் இருக்கிறது என்பதை தேடுங்கள். திருவள்ளுவரின் அடையாளம் என்ன? குறளை 2 வரிகளில் எழுதுவது அவருடைய அடையாளம். ஒரு திருக்குறள் என்கிற புத்தகத்தை எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். கம்பனின் அடையாளம் என்ன? அவனுடைய கவித்துவம். இன்றைக்கும் கம்பனுடைய காவியம் பேசப்படுகிறது. ஏன் நம்முடைய கள்ளகணத்தின் அடையாளம் என்ன? தியாகம். தியாகம். யாருக்கும் கீழ்ப்படியாத, அடிபடியாத, எந்த ஒரு எதிர்ப்பிற்கும் எந்த ஒரு மேலாதிக்கத்திற்கும் அடிபணியாத தன்மை.
எந்த ஒரு சிரமமாக இருந்தாலும் எடுத்த காரியத்தை விட்டு கொடுக்காத கர்மமே கண் என்று இருக்கக்கூடிய குணம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கள்ளகணமே, உன் அடையாளத்தை என்றைக்கும் மறக்காதே. அதே போல ஒரு அடையாளத்தை உன் வாழ்க்கையில் உண்டு செய்துவிட்டு போக, உன்னுடைய கள்ளக்குடிக்காக, நீ பிறந்த கள்ளர் இனத்திற்காக ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திவிட்டு போக மறக்காதே. நம்முடைய முன்னோன் ராஜராஜ சோழனை போல மறக்காதே. என் கள்ளக்குடியே, நீ ஆளப் பிறந்தவன். என் கள்ளக்குடியே, நீ ஆளப் பிறந்தவன். அடையாளத்தை உண்டு செய். நன்றி, வணக்கம்.